Welcome to Krishi Agrotech. இது வந்து நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா BCS 742ல் ரிட்ஜ் 2 என்ற அட்டாச்மெண்ட் போட்டு நம்ம இப்போ வந்து நேரடியாக கரும்பு ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த தோகையெல்லாம் பற்ற வச்சு விட்டுட்டாங்க. வேறு எந்த வண்டியும் ஓட்டாமல் நேரடியாக மண்ணை எர்த்திங் அப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த எர்த்திங் அப் பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு கரும்பு விவசாயிக்கு கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஆயிரரூபா செலவாகுது. களை எடுத்து மண் அணைக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு ஏக்கருக்கு 12,000 ரூபாய். இப்போ இந்த BCS power வீடரை கொண்டு நாங்கள் ஒரு ஏக்கருக்கு இந்த களை எடுத்து மண் அணைக்கிறதுக்கு அதிகபட்சம் 2 லிட்டர் டீசல் 200 ரூபாயில் இந்த வேலை முடிஞ்சிடும். இது பார்த்திங்கன்னா வைப்ரேஷன் இருக்காது, வெரி சிம்பிள். நீங்கள் அந்த கேனல் ஓட்டிகிட்டு இருக்கிறதே பார்க்கலாம். அந்த ஃபீல்டு ஓனர் வந்து அவ்வளோ ஹாப்பி. ஏன்னா அவங்க வந்து எனக்கு ரொட்டவேட்டர் போடக்கூடாது, நீங்கள் உங்கள் வண்டி வந்து ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் அப்படி இப்படி சொல்கிறீங்கன்னு சொன்னதுனாலே நாங்கள் சேலஞ்ச் பண்ணி கரும்பு வெட்டின உடனே எடுத்துகிட்டு போய் அந்த ஃபீல்டில் ஓட்டணும். இது பார்த்திங்கன்னா அவர் actor Napoleon sir field. So அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 ஏக்கர் கரும்பு வச்சுருக்காங்க. ஸோ கரும்பு பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த களை எடுத்து ஓட்டினதுக்கப்புறம் இப்போ நீங்கள் ரீசெண்டாக நாங்கள் போய் பார்த்தோம், அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ அந்த வீடு மட்டும் இல்லை, இது களை எடுக்கிறதுக்கு மட்டும் பயன்படுறதில்லை. இதில் ஒரு 25 வகையான அட்டாச்மெண்ட் பயன்படுத்தலாம். இதில் மற்ற கம்பெனிக்கும் இந்த பிசிஎஸ்க்கும் நிறையா பேர் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. வித்தியாசம் பார்த்திங்கன்னா பெரிய டிராக்டரு எப்படி இருக்கோ அதே டைப்பில் தான் இருக்கும். எல்லாருமே டிராக்டர் டிராக்டர்னு சொல்லுவார். டிராக்டர் செய்கிற வேலையை இந்த BCS power weeder செய்யும். டிராக்டர் வந்து பெரிய இடம், இந்த வண்டி வந்து சின்ன இடத்துல செய்யும் அந்த வேலையை. ஸோ இப்போ உங்களுக்கு ரிட்ஜ் டூ போட்டு தென்னை மரத்துக்கு வட்டப்பாத்தி எடுத்துக்கலாம், இல்லை வெஜிடபிள் கிராப்புக்கு பெட்டு மேக்கிங் பெட்டு ஃபார்மிங் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தோட்டப்பயிர்கள் எந்த பயிராக இருந்தாலும் ரொம்ப ஈஸி, எளிமையாக பயன்படுத்தலாம். குறைஞ்சது ஒரு 8 மணி நேரம் நான் ஸ்டாப்பாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ஆள் மாற்றி ஆள் மாற்றி ஓட்டிகிட்ருக்காங்க. வாழைக்கு, காய்கறிகளுக்கு, தென்னந்தோப்புக்கு, மாந்தோப்புக்கு, அதே போல் கரும்புக்கு எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். வைப்ரேஷன் இல்லை. ஒரு மணி நேரத்துக்கு 1 லிட்டர் டீசல் போகும். நீங்கள் எந்த மிஷினை வேணாலும் கம்பேர் பண்ணுங்கள், குவாலிட்டியில் நம்பர் 1 குவாலிட்டி. நீங்கள் இப்போ 2 வருஷத்துக்கு வர மிஷின் இருக்குது, 1.5 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த மிஷின் வந்து இப்போ எங்கே கிடைக்குன்னா கிருஷி அக்ரோடெக்கில் Trichy to Chennai பைபாஸில் GVN riverside hospital பக்கத்தில் Krishi Agrotech இருக்குது. நீங்கள் அங்கே வந்து ஷோரூம்லேயே பார்த்துக்கலாம்.